குமார் பேசுறேன். கேக்குதுங்களா?
கேக்குதுங்க, கேக்குது.
Okay sir. ஆ okay, ரொம்ப சந்தோஷம். நான் கொஞ்சம் டவர் இல்லாத இடத்துல இருக்கிறேன். அது இல்லாம நிறைய பேர் தொடர்பு இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு நான் எல்லாருமே பயன்படுத்த ரொம்ப நல்லது. பட் நம்மளுடைய நம்மளுடைய பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம திட்டம் எப்படி இருக்கோ, நம்ம பிளான் சொல்றது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான விதம். சரிங்களா? அஹ் எல்லா நாளும் எல்லாத்தையும் போட்டு எல்லாமே சொல்லிட்டு இருந்தா டெய்லி வந்துட்டு இருக்கிறவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் பெருசால ஒரு மாற்றம் இல்லை. அந்த மாற்றம் பண்றதுக்காக தான் நாம வந்திருக்கோம். எல்லா நாளும் முதல் நாள் வந்து பதினாலு அஹ் நம்மளுடைய பதினாலு சிறப்பம்ச திட்டத்தையும் சொல்லிட்டு இருந்தா மக்களுக்கே அது கேட்டுக்கிறவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிரும். ஆனா அதுலயே ஒரு டிஃப்ரெண்டா பாருங்க, வெள்ளிக்கிழமையானா நேயர் விருப்பம். அந்த நேயர் விருப்பம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு என்ன பிடிச்சிச்சோ, நிறை குறை எது இருந்தாலும் நீங்க வந்து இதை சொல்லலாம். சார் இல்ல இந்த- இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும், அல்லது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்களாம் வந்து ஆரம்ப கட்டத்துல ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து பேசணும்னாலே ரொம்ப பயமா இருக்கும். அஹ் பேசணும்னா எனக்கு அது கை காலெல்லாம் வெளுத்துக்கும். சரிங்களா? அப்போ நாம ஒரு நல்லது பண்ணும்போது இதை வந்து நம்ம வந்து பேசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது வருஷமா நெட்வொர்க் ஃபீல்டு தான் இருக்கிறேன். அதுக்கு மேலேயே இப்ப பதினெட்டு வயசுக்கு முன்னாடி இது பண்ணிட்டு இருக்கேன். ஒரு முப்பது வருஷமா பாத்தீங்கன்னா நெட்வொர்க் ஃபீல்டு தான் இருக்கிறேன். நிறைய ஏற்றத்தாழ்வுகள் பார்த்தாச்சு. எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா அஹ் ஒன்னா நாம ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நாம மட்டும்தான் சம்பாதிச்சிருப்போம், நம்மளை நம்பி வந்தவங்க யாரும் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அல்லது கம்பெனி நல்லா இருக்கும், பிளான் நல்லா இருக்காது. பிளான் நல்லா இருந்தா கம்பெனி நல்லா இருக்காது. ப்ராடக்ட் கரெக்டா இருந்தா நமக்கு ஒழுக்கமா வருமானம் வராது. இந்த மாதிரி நிறைய பாத்தீங்கன்னா நெட்வொர்க் பார்த்தாச்சு. பட் நாம பண்ணிட்டு இருக்கிற உதவும் கரங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு டிஃப்ரெண்டானது. இது நீங்க நெட்வொர்க்கா பாத்தீங்கன்னா நெட்வொர்க் கிடையாது. இது நெட்வொர்க் இல்ல, நான் வந்து நிறைய நபர்களை பார்க்கணும் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது பியூர் நெட்வொர்க். சரிங்களா? எல் அதாவது வந்து நம்ம சொல்லலாம், சொல்ல வந்து யாரையுமே அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனா யாரையுமே அறிமுகப்படுத்தாம நாம ஒரு முந்நூறு பேர் மட்டும் அமைதியை வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த முந்நூறு நபர்ல கறக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா பணமாகங்கிறது ஆயிரும். ஆனா அந்த முந்நூறு பேர்த்துல பாத்தீங்கன்னா ஒரு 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 ஐம்பது பேர், அந்த ஐம்பது பேரும் கூட இல்லைங்க, ஒரு இருபது பேர் தான் இதுல வேலை பண்றாங்க. இதுதான் உண்மை நம்ம நெட்வொர்க்ல. ஏன்னா நாம வந்துட்டு இருக்கிற நபர்கள் அவ்வளவு பேரும் கூட நம்ம வர்றதில்லை. இது உண்மையிலேயே நான் எப்படி சொல்றேன்னா இதுதான் ஆதங்கம். நான் சொல் நான் பேசுறது உங்களுக்கு தவறுகள் இருந்தா நீங்க சுட்டி காட்டுங்க, அது என்ன வந்து அதை நான் மாத்திக்கிறேன். சரிங்களா? நாம வந்து இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறது இப்ப ரெகுலரா வந்துட்டு இருக்கிற இந்த இருபது பேர் தான் பண்ணிட்டு இருக்கும். இந்த இந்த இருபது பேர் இல்லாம மீறி மீறி போனா ஒரு அஞ்சு பேர் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம இந்த இருபது பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்தோடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டிய கடமை நம்ம கையில் இருக்கு. சரிங்களா? பூனைக்கு யார் மணி கட்டுறது யார் மணி கட்டுறதுங்கிறத விட நாமளே மணி கட்டிடலாம். ஓகேங்களா? இந்த பிசினஸ் வாய்ப்பு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தெளிவா நாம புரிஞ்சுட்டு நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம திட்டத்துல வந்து வாரத்துல ரெண்டு நாள் வரணும்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்படி வரணும்னு சொல்றத நம்ம என்ன பண்ணணும், பிளான் வந்து போட்டு காட்டுறோம் இல்லைங்களா? ஆள் சேர்றது கட்டாயம் இல்லைன்னு சொல்றோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்கணும்னா கட்டாயமா நீங்க வரும்போது அந்த பிளான்லயே நீங்க சொல்லணும். அதுதான் என்னோட விருப்பம், தனிப்பட்ட விருப்பமாகவும் இருக்கலாம். ஏன்னா என்னோட டீம்ல இருக்கிற நாலஞ்சு பேருமே வந்து இதை விரும்புறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து வாரத்துல வாரத்துல நீங்க நாலு நாள் வரணும்னு சொல்றீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பிளான்லயே சொல்லிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். ரெண்டாவது வாரத்துல அது என்னன்னு எங்களுக்கு புரியல. வாரத்துல ஒரு ரெண்டு நாள் மட்டும் வரணும்னு சொல்றவங்க அது யாரு அப்படிங்கிறது இன்னும் எங்களுக்கு இன்னும் தெளிவா புரியல. அவங்க என்ன வருமானம் வாங்குறாங்க அப்படிங்கறதையும் நீங்க எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லிட்டா பரவாயில்ல. ஓகேங்களா? சரி, நம்ம திட்டத்துல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பிடிச்ச சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹெல்பிங் ஐடி. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஹெல்பிங் ஐடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நபருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்க முடியும். சரிங்களா? ஃப்ரீயா ஹெல்பிங் ஐடியில அந்த ஃப்ரீயா அஞ்சு பேர் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு பேர் வந்து மனசார நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. சரிங்களா? உண்மையிலேயே வந்து வாழ்த்துவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த இந்த நமக்கு என்னென்ன சந்தோஷங்கள் கிடைக்குதோ, மூணு நாள் நமக்கு ஐநூத்தி பத்து ரூபாய் எப்படி நமக்கு வந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரீ ஐடி போடும்போது அவங்களுக்கும் வரும்னு நினைக்கிறேன் சார். அப்படித்தானே? மூணு நாள்ல அவங்க ஐடி போடுறது மூணு நாள் அவங்களுக்கும் ஒரு ஐநூத்தி பத்து ரூபா வரும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுல அந்த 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 ஃப்ரீ ஐடி வேற அதை விட நமக்கு என்ன பெனிஃபிட் கேட்டீங்கன்னா நாம போதுங்கிற லெவல் முடிவு பண்ணலாம். இப்போ இப்போ கூடிய சீக்கிரத்துல இப்போ ஆல்ரெடி நம்மளுடைய அசோசியேஷன்ல ஒரு ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா நாலு லெவல் முடிச்சிட்டாங்க. இப்ப நம்ம இருநூத்தி சில்லற பேர் வந்து முந்நூறாவது லெவல்ல போயிட்டு இருக்கிறோம். அந்த முந்நூறாவது லெவல் வரும்போது மூணாவது நபர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட் நாலு லெவலையும் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல ஒரு ஃப்ரீ ஐடி கொடுக்குறது பாத்தீங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருமே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். ஏன் இதுக்கு நான் கிஃப்ட்னு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, லைஃப் லாங்கா உதவும் கரங்களை நாம வந்து தொடர்ந்து நம்ம இதை வந்து டிராவல் பண்ணிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நிறுவனம். இந்த பிசினஸ் வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறுமையா பண்ணணும், ஆனா சிறப்பா பண்ணணும். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் மட்டும் வரணும், பேச அப்படிங்கிறதான். சரிங்களா? ஒரு நாள் நம்ம பேசினா போதும். டெய்லி பத்து பேர் பேசுங்க, அஞ்சு பேர் பேசுங்க, அது அது வந்து என்ன யதார்த்தமாகும், உண்மையாகவும் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் கூட நம்ம பேசணும்னா முப்பது நாளைக்கு முப்பது பேர்த்து கூட பேசுவோம். சரிங்களா? இந்த மாசம் ஃபுல்லா சேர்ந்து பத்து பேருக்கு ஒரு நபர் வந்தா கூட நூறு பேர் உள்ள வருவாங்க. இது வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எழுதப்படாத விதி. நாம பத்து பேர்த்து கூட பேசினா, அதாவது ஒரு கன்வர்சேஷன் உள்ள வருவாங்க. அவங்க வந்து அப்படி புரிய வச்சுக்கோங்களேன். இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு டெக்னிக்கல் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? அவர்கிட்ட நீங்க சொல்லிடுங்க, எனக்கு ஒரு பிசினஸ் வாய்ப்புக்குள்ள ஒருத்தர் உள்ள கூப்பிட்டு வரோம்னா நீங்க என்னைக்கு கூப்பிட்டு வந்தாலும் சரி, அவரை வெள்ளிக்கிழமை கூப்பிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார், இந்த வாரம் நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்தீங்கன்னா டெய்லி நீங்க வந்து பாத்தீங்கன்னா எட்டு முப்பத்தி மூணுக்கு இந்த பிசினஸ் உள்ள வந்துடணும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்க கண்டிப்பா அந்த ஏழு நாளுமே எங்களுடைய மீட்டிங்கை நீங்க அட்டன் பண்ணணும். ஏன்னா இது எதுவுமே கணக்கு கிடையாது. இந்த மீட்டிங் ஏழு நாள் அட்டன் பண்ணும்போது ஏழு நாளுமே டிஃபரெண்ட் டிஃபரெண்டான ஒரு உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும். ஆச்சுங்களா? அப்படி சொல்லுங்க. சப்போஸ் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு அட்டன் பண்ணாங்கன்னா திங்கக்கிழமை ஒரு பிளானா இருக்கும், செவ்வாய்க்கிழமை ஒரு பிளான், புதன் ஒரு பிளான், வியாழன் வெள்ளி ஒரு பிளான். சரிங்களா? அப்புறம் சனி ஞாயிறு வந்து முழு விளக்கம் கேட்டுக்குவாரு. அப்ப கேட்டுக்கும் போது அடுத்த வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் நம்ம கம்பெனி பத்தி அவர் தெளிவா சொல்லுவார். ஏன்னா நம்ம நபர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அட்டன் பண்ணவே நாம வந்து உள்ள பிசினஸ் குள்ள வந்திருப்போம். சரிங்களா? ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு உள்ள வந்திருப்பாங்க. எப்படி வந்திருந்தாலும் சரி, இந்த பிசினஸ் வாய்ப்பை அழகா புரிஞ்சுட்டு நீங்க உள்ள வாங்க. பட் நீங்க வந்து உள்ள வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. உள்ள வரல வராம நிறைய பேர் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க அவங்க வந்து நீங்க வந்து அவங்க கிட்ட சொல்லுங்க, சார் நான் இந்த பிசினஸ் வாய்ப்புக்குள்ள வந்தேன், இப்படி ஒரு ரெண்டு நபர் அறிமுகப்படுத்தினேன், ரெண்டு நபர் அறிமுகப்படுத்தும் போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மூணு நாளுக்குள்ள ஐநூத்தி பத்து ரூபா வந்துச்சு. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்த அறிமுகம், மூணு பேர் ரெண்டு பேர்த்த அறிமுகப்படுத்தினா நூறு ரூபா வந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்த அறிமுகப்படுத்துறங்காட்டி எனக்கு வாரம் வாரம் ஐம்பத்தொரு ரூபா வருது. இப்ப எத்தனை வாரம் வந்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா, ஓ இதெல்லாம் உண்மையாங்கிறத அவங்க அவங்க தெரிஞ்சுட்டு, ஏன்னா நிறைய பேர் அப்படித்தான் வந்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் ஏற்படும். உண்மையிலேயே வந்து ஒரு மாசமா கொடுக்குறாங்களா, ரெண்டு மாசமா கொடுக்குறாங்களா, உண்மையா கொடுத்துட்டு இருக்காங்களா நல்லா கேட்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுடைய கூகுள் பேலையோ போன் பேலையோ வந்திருக்கும். அந்த அமௌண்ட் எடுத்து காட்டுங்க. சரிங்களா? அதை காட்டும் போது என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி அவங்க பொறுமையா வருவாங்க. யாருமே அதிகம் சங்கடப்படாதீங்க. ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன உடனே புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாள் கழிச்சு தான் உள்ள வருவாங்க. சரிங்களா? அதனால யாரை பத்தியும் ஒண்ணுமே நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க தொடர்ந்து குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி தொடர்ந்து இந்த பிசினஸ் குள்ள இருங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஓகேங்களா? அருமையான ஒரு நல்ல நேரத்துல பேச வாய்ப்பு ரொம்ப நன்றி. அன்புடன் குமார்.
கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம் sir. Thank you so much sir.
நன்றி சார், நன்றி சார். ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களோட திட்டத்தை எப்படி மற்றவங்களுக்கு சொல்லணும், அந்த பத்து பேருக்கு சொன்னா மூணு பேர் வருவாங்கன்ற நெட்வொர்க் கான்செப்டையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வேலை வாய்ப்புங்கிற திட்டத்தின் கீழே வந்து U M light L E D A C D C inverter bulb பற்றி கொஞ்ச நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதை எப்படி பண்ணலாம், அதை வந்து மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி எவ்வளோ, அது எவ்வளோ ப்ராஃபிட் ஜாஸ்தியாக வச்சு விற்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். எல்லாருக்குமே அந்த மீட்டிங்ல கவனிச்சிருப்பீங்க. இப்போ நம்ம உதவும் கரம் திட்டத்தின் கீழே வேலை வாய்ப்பு வந்து U M light L E D A C D C inverter bulb வந்து அறிமுகப்படுத்தியிருந்தோம். அது உங்களுக்கு வந்திருக்கும், எல்லாரும் அதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இதோட குறைந்தபட்ச லாபம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா அதிகமாக வச்சு விற்கலாம். நம்ம வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு வருது. நூறுரூபா அதிகபட்சம் லாபமாக வச்சு அதை கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு வருமானமாகவும் இது இருக்கு. ஸோ நம்ம இந்த U M L E D A C D C inverter bulb நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணணும். பண்ணிட்டு நம்ம வந்து அது அதில் வர ப்ராஃபிட்டை வந்து நம்ம உதவுங்கிற திட்டத்துல வாராந்திர வருமானத்துக்கும் ராயல் வாராந்திர வருமானம் அப்புறம் இன்னும் புதிய பல திட்டங்களுக்கு பயன்படுத்தணுங்கிற ஒரு அடிப்படையில தான் இதை வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம கிட்ட அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பல்புக்கான ஆர்டர் வந்திருக்கு. இந்த பல்பு ஆர்டர் நம்ம இது தயாரிக்கிறதுக்கு அதிகபட்சம் மூலப்பொருள் வாங்குறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தேவைப்படுது. இது நம்ம உதவுகிற திட்டத்துல வந்து இருக்கும் நண்பர்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு யூனிட் வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு யூனிட் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கும் போது ஒரு யூனிட் இல்லை ரெண்டு யூனிட், அதிகபட்சம் ரெண்டு யூனிட் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு யூனிட் ஐயாயிரம் ரூபாய் தான். அது ஒரு யூனிட்டுக்கு வந்து டிவிடெண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் நாலு பர்சன்டேஜ் நம்ம வந்து கொடுத்துருவோம். இது வந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம இதை கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு நம்மளுடைய வாங்குற அந்த அமௌண்ட்டுக்கு டிவிடெண்டா ஃபைவ் தௌசண்ட் வாங்குறோம்னா அதுக்கு ஒரு டிவிடெண்டா ஒரு ஃபோர் ஃபோர் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்துட்டே வருவோம். அதே மாதிரி நம்ம அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் பிளஸ் ஆயிரம் ரூபாய் கூடுதலா சேர்த்து ஆறாயிரம் ரூபாய் ரிட்டர்ன் தருவோம். அதிகபட்சம் ரெண்டு வருஷம் சொல்லியிருக்கோம். அது வந்து ஒரு வருஷத்துக்கு கூட கொடுத்துட முடியும். இல்லைன்னா அதிகபட்சம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் மாசம் மாசம் ஃபோர் பர்சன்ட் டிவிடெண்ட் வந்து நம்ம கண்டிப்பா வந்து யாரும் இந்த விருப்பப்பட்டு இணையலாம்.
அவங்களுக்கு ஒரு யூனிட்டோ இல்லை ரெண்டு யூனிட்டோ மேக்ஸிமம் நினைச்சவங்களுக்கு இது மாதிரி நம்ம ஒரு ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூலப்பொருள்லாம் வாங்கி நம்மளே தயாரிச்சு அதை கொடுக்குறோம், சப்ளை பண்றோம். அதுல வந்து வர ப்ராஃபிட் எடுத்து வீக்லி இன்கம்ஸ்க்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதே ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்கும் வாராந்திர வருமானம், இன்னும் நிறைய புதுசாக நிறைய திட்டங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் இந்த இதை வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இது செய்யப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க இந்த லாபத்தொகை வந்து உதவும் திட்டத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துவோம். இதை பற்றி மேலும் கூடுதலான விவரங்கள் ஏதாவது வேணும்னாக்கா நீங்க எங்களை டைரக்டர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். பிரகாசம் சார்.
ஆ உதவும் கரம் நன் உறுப்பினர் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நேயர் விருப்பம் மிக மிகவும் அருமையாக இருந்தது. மூன்று நபர்கள், அதாவது Balasubramaniam Palani sir, Balasubramaniam sir, Kumar sir, மூவரும் மிக அழகாக நம்ம திட்டங்களை புரிந்து கொண்ட எவ்வாறு புரிந்து கொண்டார்கள், எவ்வாறு நாம் நட ஒவ்வொருத்தரும் எவ்வாறு நம் நம்ம திட்டத்தை வெளிப்படுத்த வேண்டும், எப்படி வெளிப்படுத்தினால் நம்ம திட்டம் இன்னும் வளரும் அப்படிங்கிற முறையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பல அவங்கவுங்க ஸ்டைலில் எடுத்து சொன்னாங்க. அவங்க மூவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக நம்ம திட்டத்தின் புதிய வருமான வாய்ப்பு அப்படிங்கிறதுல ஏற்கனவே நம்ம பல்பு சேல்ஸுக்கு சிறு சிறு தொழிலில் நம்ம தொடங்கியிருக்கிறோம். அது வந்து நீங்கள் பல்பாகவும் வாங்கி வைக்கலாம். இப்போ வந்து நீங்கள் இதில் வந்து இந்த திட்டத்தில் உங்களுக்கு யூனிட் ஒரு உதவி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இந்த டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்ல, அந்த இதில் நீங்கள் உதவி ஒரு பார்ட்னர் மாதிரி அப்படிங்கிற முறையில் ஒரு யூனிட்டுக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஐயாயிரம் வச்சுருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு பேரில் ரெண்டு யூனிட் தான் வாங்க முடியும். ஒரு யூனிட்டுங்கிறது அமௌண்ட் வந்து ஒரு ஐ ஐயாயிரம் ரூபாய். ஒரு ஆளோட பேரில் ரெண்டு யூனிட் தான் வாங்க முடியும், அதுக்கு மேலே வாங்க முடியாது. அது லிமிட் வச்சுருக்கிறோம். எதுக்குன்னா நிறைய பேருக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் இந்த இதுவும் இந்த நம்ம திட்டத்தில் சேர்ந்துருக்கிறவங்க மட்டும்தான் கிடையாது, நம்ம எல்லாமே ரெண்டு சாய்ஸுமே கொடுக்குறோம். நம்ம திட்டத்தில் எதை எடுத்தாலுமே ரெண்டு சாய்ஸ். நம்ம திட்டத்தில் சேர்ந்துருக்கவங்களும் இந்த இதில் பயன்பெறலாம், சேராதவங்களும் இந்த இதில் நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். ஒரு யூனிட்டு ஐயாயிரம் ரூபாய், ஒரு ஆளுக்கு பேரில் ரெண்டு யூனிட் தான் வாங்க முடியும். அப்புறம் வேறு ஏதாவது தேவைன்னா அடுத்த வேறு பேரில் தான் அது வாங்க முடியும். இந்த ஒரு யூனிட்டுக்கு நம்ம ஒரு மாதம் டிவிடெண்ட் நம்ம திட்டத்தின் சார்பில் இப்போ கொஞ்சம் பல்பு ஆர்டர் வந்திருக்கு, அந்த திட்டத்தின் சார்பில் கிடைக்கிற ப்ராஃபிட்டில் மாதம் மாதம் நாலு பர்சன்ட், நாலு பர்சன்ட்னா மாதத்துக்கு நாலு பர்சன்ட். அதாவது நம்ம ஊர் பாணியில் சொல்ல போனாங்கன்னா நாலு பைசா வட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அது மாதிரி நாலு டிவிடெண்டு நாலு பர்சன்ட்டு உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும், நாலு பர்சன்ட். அப்புறம் இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்கள் முதல்ல முதல்ல நீங்கள் கொடுத்த முதலும் அப்புறமா ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து திருப்பி தருவோம். திருப்பி தரும்போது நீங்கள் தந்த முதல் ஐயாயிரம் ஒரு யூனிட் ஒரு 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 யூனிட் வாங்கியிருந்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாயும் அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு போனஸ் ஆட்டு ஒரு ஆயிரம் ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு யூனிட் வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டு யூனிட்டுக்குள்ள அமௌண்ட்டு பத்தாயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு போனஸாகவும் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இது வந்து எப்போனாலும் நாங்கள் திருப்பி தருவோம். மேக்ஸிமம் ரெண்டு வருஷம், ஆறு மாதத்துல கூட உங்களுக்கு திருப்பி வந்துடும். ப்ராஃபிட் வர வர நம்ம அதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். அப்படி இந்த திட்டம் அமைச்சிருக்கிறோம். இதுவும் ஒரு முறையில் நீங்கள் ஒரு சைடில் ஒரு வருமானம் பார்க்குறதுக்காக இதை அமைச்சிருக்கிறோம். இதையும் தேவைப்படுறவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். வேறு யாருக்காவது இதில் இன்னைக்கு இந்த விஷயமா இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இப்போ கேளுங்க. அப்புறமா குமார் சார் ஒன்று இந்த வீக்லி இன்கம் வரணும்னு பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த வீக்லி இன்கம் ஒரு நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வீக்லி இன்கம் ஐம்பத்தி ஒரு ரூபா வாங்குறவங்க வாரத்தில் நாலு நாள் மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்களுக்கு தான் வீக்லி இன்கம் கிடைக்கும். இன்னொன்று ராயல் வீக்லி இன்கம், இதுதான் அவங்க டவுட்டாக கேட்டது. ராயல் வீக்லி இன்கம் வந்து நூறுரூவா, அதுக்கு அவங்க ஆல்ரெடி அவங்க வீக்லி இன்கம்லேயே செலக்ட் ஆகிறதுனால நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா கிடைக்கும். இந்த பத்து நபரை சேர்த்தவங்க தான் ராயல் வீக்லி இன்கம் இன்கமில் வருவாங்க. இந்த பத்து நபரை சேர்த்து ராயல் இன்கம் வாங்குறவங்க வாரத்தில் சனி அல்லது ஞாயிறு இந்த ரெண்டு நாளில் ஒரு நாள் வந்தால் போதும் மினிமம். எல்லா நாளும் வரலாம். ஆனால் ராயல் இன்கம் வாங்குறவங்க வாரத்தில் ஒரு நாள் மீட்டிங் கண்டிப்பாக அட்டன் பண்ணால் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது வீக்லி இன்கம் ஐம்பத்தி ஒரு ரூபா வாங்குறாங்க வாரத்தில் நாலு நாளும். ராயல் வீக்லி இன்கம் அதாவது பத்து நபரை சேர்த்தவங்க வாரத்தில் சனி ஞாயிறு ரெண்டில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணால் தான் அவங்களுக்கு ராயல் வீக்லி இன்கம் கிடைக்கும் அப்படின்னு தான் அது போட்டிருந்தோம். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இதை யாராவது ஏதாவது பேச வேண்டியிருந்தால் பேசுங்க. டைம் ஒன்பது பத்தாகுது.
கோட்டீஸ்வரன் சார், ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க சார்.
சார் வணக்கம் சார். அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் தருமபுரம் பேசுகிறேன். சார் கேட்டாரு, நான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன், நம்ம குமார் சார் கேட்டாரு. லாஸ்ட் வீக்கே நான் அவருக்கு பேசிட்டு போது சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்குங்க, அதுதான் சொல்லியிருக்காருங்க. ஆனால் அந்த டவுட்டை வந்து சாரே கேட்டாரு. இப்போ அடுத்தது புது திட்டம் இன்னைக்கு அறிவிக்கணும்னு சொன்னாங்க. அதுதான் இப்போ இந்த நம்ம ஃபைவ் தௌசண்ட் பிளான் வந்து ஷேர் ஹோல்டராக அறிவிச்சிருக்காங்க. அது எந்த மாதிரி என்னன்ற டீட்டெயில் போக போக நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம். யாராவது விருப்பம் இருந்தால் அவங்க வந்து கலந்து கொள்ளலாம். மற்ற அப்டேட் ஏதாவது இருந்தால் நீங்கள் அடுத்த மீட்டிங்கில் கொடுங்க, நாங்கள் நம்ம விருப்பம் தரோம். இதை குரூப்பில் போய் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரீச் ஆகட்டும்.
Okay sir.
அதன் பிறகு நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஓகே ஓகே நன்றி சார்.
ஓகே, நன்றி சார்.
பால் சார், உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா? சார் ஓகே சார், டவுட்ல கிளியர் ஆயிடுச்சு. Thank you so much sir. Kumar.
Okay, நன்றி. இன்றைய இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்ட நமது உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி. பங்கு கொண்டு பேசிய அனைவருக்கும் சிறப்பாக நன்றியை தெரிவித்து இன்றைய கூட்டத்தை நாம் நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.